ஹரிவோம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவில். இன்னைக்கு என்னோட குருநாதரை வந்து சந்திக்கிறதுக்காக நான் வந்து கரூர் வரைக்கும் வந்து வந்திருக்கேன். என்னோட குருநாதரை வந்து உங்களுக்கு நான் வந்து அறிமுகப்படுத்துறேன்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா? ரைட், ஓகே, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உங்களை பார்த்தது ரொம்ப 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 சந்தோஷம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா பல வருஷம் கழிச்சு நம்ம வந்து இன்னைக்கு இவ்வளவு நேரம் வந்து உட்காந்து பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நல்ல விஷயம். பரவாயில்ல, நல்ல விஷயம். நம்ம நிறைய நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
சரிங்களா?
ம்.
இப்ப நம்ம பேசின விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு, அப்படித்தானே?
ஆமா சார். ரொம்ப.
இப்ப இதுல நமக்கு எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்ப நிறைய பாத்தீங்கன்னா இன்னைக்கு அட்வான்ஸ் வந்து எல்லாமே கேபி சிஸ்டம் தான்.
ஆமா.
இப்ப நம்ம பேசுனதும் நம்ம அது சார்ந்துதான் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
ஆமா.
இப்ப இந்த சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு புரிதல் இல்லை, இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிட்டோங்கிற ஒரு விஷயத்த பேசுங்க.
நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத ஜாப் ரிலேட்டட் தான்.
ஓகே.
எக்ஸாக்டா எப்படி நம்ம சொல்லுவோம், அவ்வளவுதான்.
ம் ம் ம்.
அந்த விஷயம் எனக்கு ரொம்ப புரிஞ்சுது.
புரியுது. ஓகே. இந்த ஜாப் ரிலேட்டடா ஒருத்தருக்கு என்ன மாதிரி என்ன ஜாப் கிடைக்கும், அவங்க நிரந்தரமா பார்ப்பாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, இந்த விஷயங்களை உங்களால சொல்ல முடியும்.
ம்.
அது ரொம்ப மைனூட்டா இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றீங்க. எல்லாமே பேசின விஷயத்துல எனக்கு மைனூட்டா இந்த விஷயம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த உங்களால சொல்ல முடியுது தானே?
ம். ஆமா. ம். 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 ம்.
ஓகே, நன்றிங்க ஐயா. வேற ஏதாவது எப்ப வேணுமானாலும் வாங்க. உங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசி தெளிவான விஷயங்களை மக்களுக்கு ஷேர் பண்றதுல உங்களுக்கு எந்த வகையிலையும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். உங்க நம்பி எந்த விஷயத்தையும் செய்யலாம் ஐயா.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ரைட், நன்றி.
நன்றிங்கய்யா.
நன்றி.
வணக்கம் ஐயா.
ம்.
மிக்க நன்றி.